Hello all, welcome to Divainme. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவங்க எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப thanks. இந்த வீடியோ வந்து ஆயுத பூஜா டைமில் எடுத்தது. அதுக்கப்புறம் இந்த வீடியோ போஸ்ட் பண்ணுறதுக்கு எனக்கு சுத்தமாக டைமே இல்லை. கிளிப்பிங்ஸ் எடுத்து வச்சதோட சரி, எடிட் பண்ணுறதுக்கு நேரமே கிடைக்கல. இது வந்து இப்போ வந்து கந்தசஷ்டி விரதத்துக்கு பற்றி சொல்கிறதுக்காக இந்த வீடியோ வந்து எனக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது. கந்தசஷ்டி விரதம் வந்து ஆறு நாள் இருப்பாங்க, ஒரு சில பேர் ஏழு நாள் இருப்பாங்க. ஆனால் ஏழு நாள் இருக்கிறது, அதாவது திருக்கல்யாணம் வரைக்கும் விரதம் இருக்கிறதா முழுமையான விரதம் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த மாதிரி ஏழு நாள் விரதம் இருக்க முடியாதவங்க வந்து ஒரே ஒரு நாள் மட்டும் விரதம் இருந்து நம்ம வந்து முருகரை வழிபட்டோம் அப்படின்னாலே இந்த ஏழு நாள் இருந்ததுக்கான பலன் வந்து நமக்கு கிடைக்கும். நிறைய பேரால வந்து ஒரு சில காரணங்களால விரதம் இருக்க முடியாம போகலாம். முருகர் மேல அவ்வளோ பக்தியா இருப்பாங்க, அவங்களால விரதம் இருக்க முடியாது. அதுக்கு வந்து இப்போ மெடிசின்ஸ் எடுத்துட்டு இருப்பாங்க, அவங்களால வந்து சாப்பிடாமையும் இருக்க முடியாது, விரதம் இருக்க முடியாது, டெய்லி வந்து குளிச்சுட்டு விளக்கேத்துறது இந்த மாதிரி வந்து எதுவுமே செய்ய முடியாது. அப்படிப்பட்டவங்களுக்கு வந்து இந்த ஒரு நாள் மட்டும் இருந்தீங்க அப்படின்னா அதுக்கான பலன் வந்து ரொம்பவே பயங்கரமா இருக்கும். நாம வந்து ஒரு நாள் விரதம் இருந்தாலுமே உண்மையா இருந்தோம் அப்படின்னா நமக்கு அதுக்கான பலன் வந்து நிச்சயமா நமக்கு கிடைக்கும். அந்த நாள் எப்போன்னு பாத்தீங்கன்னா இருபத்தி ஏழாம் தேதி, அதாவது திங்கட்கிழமை வருது. நாளைக்கு அடுத்த நாள் சஷ்டி விரதத்தோட ஆறாவது நாள் வருது. அன்னைக்கு தான் வந்து சூரசம்ஹாரம் நடைபெறும். அன்னைக்கு பார்த்தீங்கன்னா காலையில, அதாவது பிரம்ம முகூர்த்த நேரத்துல எழுந்து தலைக்கு குளிச்சுட்டு காலையில முருகருக்கு முன்னாடி விளக்கு ஏத்திட்டு அவருக்கு நெய்வேத்தியம் வச்சு ஷட்கோண கோலம் போட்டு ஆறு விளக்கு ஏத்தி உங்களோட விரதத்தை ஸ்டார்ட் பண்ணுங்க. விளக்கு ஏத்திட்ட பிறகு உங்களோட வேண்டுதல் என்னவோ அதை வந்து நீங்க நிச்சயமா முருகர்கிட்ட வந்து வேண்டிக்கோங்க. கண்டிப்பா உங்களுக்கு வந்து நடக்கும். மற்றவங்க எல்லாம் வந்து ஏழு நாள் விரதம் இருக்காங்க, நம்ம இந்த ஒரு நாள் தானே இருக்கோம், இதனால நமக்கு என்ன பலன் கிடைச்சிட போகுது, முருகர் நமக்கு நல்லது பண்ண மாட்டார் அப்படிலாம் சொல்லிட்டு நீங்கள் வந்து திங்க் பண்ண தேவையே இல்லை. நிறைய பேர் வந்து இந்த வருஷம் விரதம் இருக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸ்ல வந்து ஷேர் பண்ணியிருந்தீங்க. கண்டிப்பாக வந்து விரதம் இருக்க முடியலன்னு சொல்லி ஃபீல் பண்ணவே பண்ணாதீங்க. நீங்கள் மனசில் நினச்சிக்கிட்டே இருங்க. அடுத்த வருஷம் வந்து விரதம் இருக்கிறதுக்கான வாய்ப்பு வந்து உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இப்போ இந்த ஆறாவது நாள், அதாவது அந்த மண்டே மட்டும் நீங்கள் விரதம் இருக்க முடியும் அப்படின்னா நீங்கள் வந்து தாராளமாக அந்த ஒரு நாள் மட்டும் இருந்துட்டு சாயந்தரம், அதாவது சூரசம்ஹாரம் எல்லாத்தையும் வந்து கோவிலையும் நீங்கள் போய் பார்த்துட்டு வரலாம். அப்படி இல்லைன்னா வீட்டிலே இருந்து கூட டிவியில் நீங்கள் பார்த்துட்டு எல்லாம் முடித்த பிறகு வீடு வந்து மாப் பண்ணிட்டு அதுக்கப்புறமா தலைக்கு குளிச்சுட்டு முருகருடைய சிலை வச்சுருந்தீங்க அப்படின்னா நல்லா வந்து அபிஷேகம் பண்ணிட்டு நீங்கள் வந்து முருகருக்கு நெய்வேத்தியம் படைச்சு விளக்கேற்றணும். அன்னைக்கு சாயந்தரம், அதாவது காலையிலேருந்து சாப்பிடாமையே இருக்கீங்க அப்படின்னா அன்னைக்கு சாயந்தரம் நீங்கள் பால் வச்சு அதை அபிஷேகம் பண்ணி நெய்வேத்தியம் வச்சு இது பண்ணுறீங்க இல்லையா, அப்போ வந்து பால் பழம் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் அந்த நைட்டுக்கு சாப்பிட்டுட்டு அடுத்த நாள் திருக்கல்யாணம் பார்த்துட்டு அடுத்த நாள் வந்து சமையல், அதாவது நிறைய வடை பாயசத்தோட சாப்பாடெல்லாம் செஞ்சு நீங்கள் வந்து படையல் மாதிரி போட்டுட்டு மதியானம் போல் நீங்கள் வந்து சாப்பிடலாம். முருகருடைய திருக்கல்யாணம் பார்த்து முடித்த பிறகு நீங்கள் வந்து சாப்பிடலாம். நிறைய பேருக்கு வந்து கோவில் பக்கத்தில் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக அங்கே போயிட்டு முருகருடைய திருக்கல்யாணத்தை பார்த்துட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து வீட்டுக்கு வந்துட்டு இந்த மாதிரி வேலை எல்லாமே செஞ்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா வீட்லேயே வந்து டிவியில் திருக்கல்யாணம் பார்த்து முடிச்சுட்டு படையெல்லாம் படைச்சிட்டு நல்லா சூப்பராக வந்து நீங்கள் உங்களோட விரதத்தை கம்ப்ளீட் பண்ணிக்கலாம். நிச்சயமாக வந்து அடுத்த சஷ்டிக்குள்ளே நீங்கள் என்ன வேண்டுனீங்களோ அது கண்டிப்பாக நிறைவேறும். அது என்னவா வேணால் இருக்கலாம், என்ன ஒரு வேண்டுதலாக வேணால் இருக்கலாம். கண்டிப்பாக நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பாசிட்டிவாகவே நினச்சிட்டு இருந்தோம் அப்படின்னா நல்லதே நடக்கும். அந்த ஒரு நாள் விரதம் இருக்கிறவங்க வந்து பால் பழ விரதமாகவும் இருக்கலாம், சுத்தமாக சாப்பிடாமையும் வந்து இருக்கலாம். அது அவங்கவுங்களோட ஹெல்த் கண்டிஷனை பொறுத்தது. எப்போவுமே ஒரு விஷயம் செய்யும் போது நம்ம வந்து நம்மளை வருத்திக்கிட்டு எதையுமே செய்யவே கூடாது. அது கடவுளுக்கு இருக்கக்கூடிய விரதமாக கூட இருக்கலாம். அந்த விரதம் அப்படின்னாலே நிறைய பேர் வந்து சாப்பிடாம இருக்கிறதா அப்படின்னு சொல்லி நினைச்சிட்டு இருப்பாங்க. சாப்பிடாம இருந்துட்டோம் அப்படின்னா ஆஹா நம்ம முருகருக்கு வந்து சாப்பிடாம விரதம் இருக்கும், நமக்கு எல்லாமே நடந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு அது ரொம்ப ரொம்ப தப்பான ஒரு விஷயம். விரதம் அப்படின்றது முழுக்க முழுக்க முருகருடைய நினைப்பு மட்டுமே. இந்த ஆறு நாள் அல்லது ஏழு நாள் இல்லைன்னா ஒரு நாள், இப்படி நீங்க எத்தனை நாள் விரதம் இருக்கீங்களோ அத்தனை நாளுமே நீங்க வந்து மனசளவுல முருகரை நினைச்சுக்கிட்டே இரு இருக்கணும். அவரோட எண்ணங்கள் மட்டுமே நமக்கு மைண்ட்ல ஓடிக்கிட்டே இருக்கணும். இப்போ வந்து விரத நாட்கள்ல காலைல வந்து செருப்பு போட மாட்டோம். அதுக்கப்புறம் வந்து பெட்ல படுக்க மாட்டோம். கீழே தரையில தான் ஒரு துணியை வச்சுட்டு அதில் தான் படுப்போம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நான்வெஜ் சாப்பிட மாட்டோம். இந்த மாதிரி நம்ம ரெகுலர் லை லைஃப்ல வந்து நம்ம எப்படிலாம் ஓரளவுக்கு சொகுசா வாழ்கிறோமோ அதெல்லாத்தையும் வந்து தவிர்த்துட்டு நம்ம வந்து இந்த மாதிரி நீயே சரணாகதி அப்படின்ற ஒரு வகையில வந்து சாப்பிடாம, அதாவது சரியா தூங்க முடியாம அந்த மாதிரி வந்து நம்ம ஒரு சில விஷயத்த நம்ம வந்து கண்ட்ரோல் பண்ணிட்டு நம்ம முருகருக்காக உனக்காக நான் இந்த இந்த மாதிரிலாம் இருக்கேன்ப்பா, எனக்கு என்னோட என்னோட வேண்டுதலை நீ நிறைவேற்றி கொடு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கேட்குறோம் மே தவிர கட்டாயமா வந்து சாப்பிடாம தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிலாம் எந்த கட்டாயமே கிடையவே கிடையாது. நிறைய பேர் வந்து மிளகு விரதம் இருக்கிறதா நீங்கள் நிறைய கேள்விப்பட்டிருப்பீங்க. மிளகு விரதம் வந்து ரொம்ப ரொம்ப இருக்கிறதுலேயே ரொம்ப கடுமையான விரதம் அப்படின்னு கூட சொல்லலாம். அதை வந்து எல்லாராலையும் அவ்வளோ ஈஸியாக இருக்கவே முடியாது. அவங்களோட கஷ்டங்கள், அவங்களோட வேண்டுதல் அந்த மாதிரி இருக்கிற பட்சத்தில் மிளகு விரதம் வந்து இருப்பாங்க. கண்டிப்பாக எனக்கு இதை நீ நடத்தி கொடு அப்படின்ற ஒரு இதில் வந்து நான் சாப்பிடாமையே இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு என்ன சொல்றது கங்கணம் கட்டிட்டு இருப்பாங்களா அந்த மாதிரி காப்பு கட்டிக்கிட்டு சுத்தமாக சாப்பிடாமையே வந்து அவங்க முருகருக்காக வேண்டுதல் வைப்பாங்க. ஆனா நிச்சயமா ஆஹ் மிளகு விரதம் இருக்கிறவங்களுக்கு நடக்கும், நமக்கு நடக்காது அப்படின்னு சொல்லிலாம் யோசிக்கவே கூடாது. அப்படிலாம் கிடையவே கிடையாது. நான் ஃபர்ஸ்டே சொன்ன மாதிரி முழுக்க முழுக்க நமக்கு உண்மையான பக்தி இருந்துச்சு அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கா நமக்கு நடக்க வேண்டியது எல்லாமே நடக்கும். இந்த சஷ்டி விரதத்துல யாரெல்லாம் வந்து என்ன விரதமாக வேணால் இருக்கட்டும், நீங்கள் வந்து மூணு வேளை சாப்பிட்டுட்டு கூட முருகருக்கு விளக்கேற்றிட்டு வாங்க. எல்லாருக்குமே வந்து கண்டிப்பாக உங்க நீங்கள் வச்ச வேண்டுதல் நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நானும் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். எனக்கும் வந்து நான் என்ன வேண்டுதல் வச்சனோ அது எனக்கும் நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களும் ப்ரேயர் பண்ணிக்கோங்க. இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்துல எழுந்து பூஜை பண்றதுக்கும் சரி, சஷ்டி விரதத்துல பூஜை வர்றதும் சரி, இதுல வந்து நிறைய பேருக்கு முக்கியமா வரக்கூடிய டவுட் என்ன அப்படின்னா, டெய்லி தலைக்கு குளிக்கணுமா அப்படின்ற டவுட் எப்பவுமே இருக்கு. நமக்கு எல்லா வீடியோஸுக்கீழேயும் கண்டிப்பா கேட்டிருக்காங்க. முக்கியமா பிரம்ம முகூர்த்த நேரத்துல ஏத்துற விளக்கு இருக்கு இல்லையா, அந்த நேரத்துல பூஜை பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பா தலைக்கு குளிக்கணுமா அப்படின்னு கேக்குறாங்க. டெய்லியுமே தலைக்கு குளிச்சோம் அப்படின்னா நமக்கு அது செட் ஆகாது இல்லையா? அதனால வந்து உங்களுக்கே தெரியும் நீங்க எந்த அளவுக்கு சுத்தமா இருக்கீங்க, எந்த அளவுக்கு எப்படி இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கே தெரியும்ல. அதுக்கேற்ற மாதிரி நம்ம வந்து தலைக்கு குளிச்சுக்கணும். மற்றபடி செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை ரெண்டு நாளுமே தலைக்கு குளிச்சுட்டு நம்ம வந்து விளக்கேற்றுவோம். அதை வந்து அப்படியே ஃபாலோ பண்ணிக்கலாம். மற்ற நாட்கள்ல வந்து நீங்க எப்படி இருக்கீங்கன்னு பார்த்துட்டு அது நமக்கே தெரியும் சுத்தமா இருக்குமா இல்லையான்னு சொல்லிட்டு அதுக்கேற்ற மாதிரி நீங்க வந்து தலைக்கு குளிக்கிறதோ இல்லை உடம்பு குளிக்கிறதோ நீங்க வந்து பண்ணிக்கலாம். விரதம் இருக்கிறவங்க எல்லாருமே வந்து நிறைய தண்ணி குடிக்கணும். கண்டிப்பா வந்து தண்ணி ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒண்ணு. இல்லைன்னா வந்து நம்ம டெய்லி பண்ற வேலைகள் எல்லாமே பாதிக்கும். மன அளவுலையும் ஒரு சோர்வு ஏற்படும். நம்ம வந்து ஃபர்ஸ்ட் நாள் இருந்துருவோம், ரெண்டாவது நாள் பார்த்தீங்கன்னா அப்படியே டயர்ட் ஆயிடும், மூணாவது நாள் இன்னும் டயர்டாக ஆரம்பிக்கும். மூணு நாள் இருந்துட்டீங்க அப்படின்னா இன்னைக்கு நாலாவது நாள் இல்லையா, இன்னைக்கு வந்து ரொம்ப சூப்பராக வந்து உங்களுக்கு அது அப்படியே பழகி ஒரு மாதிரி என்ன சொல்ற நல்ல ஒரு ஃபீலை வந்து கொடுத்துருக்கோம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அப்படி ரொம்ப டயர்டாக இருக்கு, என்னால் வந்து இருக்கவே முடியல அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறீங்க அப்படின்னா அட்லீஸ்ட் பால் பழமாவது நீங்கள் வந்து சாப்பிட்டுட்டே இருங்க. உப்பில்லாத சாப்பாடாச்சும் நீங்கள் வந்து உங்கள் எனர்ஜிக்காக நீங்கள் சாப்பிட்டு தான் ஆகணும். ரொம்ப வருத்திக்கிட்டுலாம் வந்து விரதம் இருக்காதீங்க. நெய்வேத்தியம் வச்சதை வந்து நம்ம சாப்பிடலாமா அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு டவுட் இருக்கு. கண்டிப்பா வந்து காலையில நம்ம முருகருக்கு விளக்கேத்தி நெய்வேத்தியம் வைக்கிறோம் இல்லையா, அதை வந்து நீங்க சாப்பாடா எடுத்துக்கலாம். அதாவது பால் பழ விரதம் இருக்கிறவங்க இந்த மாதிரி வந்து எடுத்துக்கலாம். உப்பு போட்ட சாப்பாடு வந்து நீங்க அவாய்ட் பண்ணிக்கோங்க. அதாவது இந்த விரத நாட்கள்ல உப்பு இல்லாத சாப்பாடு சாப்பிட்றது நல்லது. அதாவது தயிர் சாதம், பால் சாதம் இந்த மாதிரி வந்து உப்பு இல்லாம நீங்க வந்து எடுத்துக்கலாம். மிளகு விரதம் இருக்கிறவங்க வந்து நிறைய தண்ணி குடிங்க. நான் நிறைய டைம் சொல்லிட்டேன், நிறைய நிறைய தண்ணி குடிச்சிக்கிட்டே இருங்க. ஏன்னா வந்து நம்ம ஒரு நாளைக்கு ஒரு மிளகு, ரெண்டு நாளைக்கு ரெண்டு மிளகு, இன்னைக்கு நாலாவது நாள் இல்லையா நாலு மிளகு எடுத்திருப்பீங்க, கடைசியில் ஆறாவது நாள் ஆறு மிளகு எடு எடுப்பீங்க. அதனால வந்து தாராளமாக தண்ணி குடிச்சிக்கிட்டே இருங்க. சுத்தமாக இப்போ வந்து நம்ம பாடி சாப்பிட்டுக்கிட்டே பழகிட்டோம். டெய்லி டெய்லி சாப்பிட்டு மூணு வேளையும் சாப்பிட்டு பழகுனதுனால சடனாக ஒரு நாள் வந்து சாப்பிடாம விட்டுட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு வந்து அந்த எனர்ஜிலாம் இருக்காது, ரொம்ப லோவாக ஃபீல் பண்ணுவோம். பட் வந்து முருகரை மனசுல நினச்சிக்கிட்டே இருப்போம்.
அந்த கடுமையான ஒரு விரதத்தை வந்து நீங்கள் கையில் எடுத்துட்டீங்க, அதை முடிச்சிருங்க எப்படியாச்சும். ரொம்ப முடியல அப்படின்னும் போது கண்டிப்பாக நீங்கள் வந்து பால் பழமாச்சும் அட்லீஸ்ட் எடுத்துக்கலாம், அதை பற்றி தப்பே கிடையாது. ஐயோ நம்மளால வந்து கண்டினியூ பண்ண முடியலையே மிளகு விரதத்தை அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நினைக்கவே தேவையில்லை. முருகர் வந்து நமக்கு கண்டிப்பாக கொடுக்க வேண்டியதை கொடுத்தே தீருவாங்க. நமக்கு வர வேண்டியது நம்மளை விட்டு எங்கேயுமே போகாது. இதை ஸ்ட்ராங்காக நம்புனீங்க அப்படின்னாலே உங்களுக்கு வந்து ஆட்டோமேட்டிக்காக அந்த தைரியம் வந்துடும். எதை பற்றியும் ஃபீல் பண்ணவே மாட்டீங்க. சாப்பிடாம விரதம் இருக்கிறவங்க வந்து நிறைய வெளியில போறதை வந்து அவாய்ட் பண்ணிக்கோங்க. இந்த டைம்ல வந்து வெளியில போனீங்க அப்படின்னா ஒரு மாதிரி, அதாவது சம்டைம்ஸ் மயக்கமும் வரலாம். ஒரு சிலவங்களோட அப்படியே ஹெல்த் பொறுத்து தானே எல்லாமே. அதனால உங்களோட வேலைகளை எல்லாமே வந்து கம்மி பண்ணிக்கிட்டு எனி டைம் அந்த வேல்மாறல், கந்தசஷ்டி கவசம், கந்தகுரு கவசம் இது எல்லாத்தையும் வந்து பாராயணம் பண்ணிக்கிட்டே இருங்க. உங்களுடைய ரொட்டீன் வேலைகளை தவிர எக்ஸ்ட்ரா வேலைகள் எதுவுமே வந்து வச்சுக்காதீங்க. ஏன்னா வந்து செய்ய முடியாது, அந்த அளவுக்கு நமக்கு எனர்ஜி இருக்காது. அதனால அது எல்லாத்தையுமே வந்து மூட்டை கட்டி ஓரமாக வச்சுட்டு அதுக்கப்புறம் ஏழு நாள் கழிச்சு நீங்க வந்து பண்ணிக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்க. ஏழு நாள் விரதம் இருக்கிறவங்க வந்து ஷட்கோன் கோலம் போடுவோம் இல்லையா முருகருக்கு முன்னாடி, அதுல பாத்தீங்கன்னா ஒரு ஒரு நாளும் ஒரு ஒரு விளக்கு இன்க்ரீஸ் பண்ணிக்கிட்டே வருவோம். அதுல வந்து சரவண பவ அப்படின்னு சொல்லி எழுதியிருப்போம்ல, அதுல ஃபர்ஸ்ட் சாலை ஃபர்ஸ்ட் விளக்கு, ரால வந்து செகண்ட் விளக்கு, அந்த மாதிரி ஒவ்வொன்றும் கண்டினியூஸாக வச்சுக்கிட்டே இருப்போம். அப்போ வந்து அந்த ஷட்கோன் கோலத்தை டெய்லியுமே தொடச்சி திருப்பி போடணுமா அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. கண்டிப்பாக வந்து ரெண்டு வேளை, ஒரு நாளைக்கு ரெண்டு வேளை விளக்கு ஏற்றுறீங்க, காலைல ஆறு மணிக்கு சாயந்தரம் ஆறு மணிக்கு அப்படின்னா டெய்லியுமே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா காலையில் விளக்கேற்றுறதுக்கு முன்னாடி ஷட்கோன் கோலத்தை அழைச்சிடணும். ஒரு நாளைக்கு ரெண்டு வேளை ஏற்றுறோம்ல, அப்போ ரெண்டு வாட்டி கோலம் போடணுமா அப்படின்னு சொல்லியும் கேட்டிருந்தீங்க. அப்படிலாம் வேண்டாம். ஒரு நாளைக்கு ஒரு தடவை அழைச்சிட்டு நீங்கள் வந்து புதுசாக காலையில் ஷட்கோன் கோலம் போட்டீங்க அப்படின்னா அதை வந்து ரெண்டு வாட்டி விளக்கேற்றிக்கலாம், அதை பற்றி ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனால் டெய்லியுமே வந்து நம்ம கோலத்தை சேஞ்ச் பண்ணிடணும். இப்போ வந்து சஷ்டி விரதத்தை பற்றி ஓரளவுக்கு நீங்கள் கேட்ட கொஷின்ஸ்க்கு எல்லாத்துக்குமே வந்து நான் ரிப்ளை பண்ணியிருந்தேன். மீதி வந்து ஏதாச்சும் உங்களுக்கு தெரியல, இன்னும் டவுட் இருக்குது அப்படின்னா கீழே வந்து கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா நீங்கள் வந்து என்ன விரதம், அதாவது என்ன டைப் ஆஃப் விரதம் வந்து நீங்கள் இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக வந்து கீழே கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ வந்து ஆயுத பூஜைக்கு எடுத்ததுன்னு சொன்னேன் இல்லையா, அப்படியே வந்து சரஸ்வதி பூஜையை நம்ம வந்து அன்னைக்கே வச்சுருந்தோம். ஏன்னா முன்னாடி நாள்லாம் ஊருக்கு போனதுனால அன்னைக்கு வந்து பரபரப்பாக ஒரே நாளில் க்ளீனிங்லேருந்து பூஜையிலேருந்து எல்லாமே ஃபினிஷ் பண்ணியாச்சு. நல்லபடியாக வந்து ஆயுத பூஜை, சரஸ்வதி பூஜை இது எல்லாத்தையும் வந்து கம்ப்ளீட் பண்ணியிருந்தோம். இது வந்து ஆக்சுவலாக எப்பயோ போட வேண்டிய வீடியோ இப்போ தான் எடுத்து போடுற மாதிரி இருக்குது. இந்த வீடியோ வந்து பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு எல்லாருக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. நிறைய டவுட்ஸ் இருக்கும் இல்லையா நிறைய பேருக்கு, அதனால் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.